வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ சிக்கன் டெவல். இந்த சிக்கன் டெவல் நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க இந்த சிக்கன் டெவல் நான் எப்படி செய்தேன் சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து ஒரு சிக்கன் டெவல்லாம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஈஸியாகவும் குயிக்காகவும் இந்த சிக்கன் டெவல் செய்யலாம். இப்போ வந்து நான் இந்த சிக்கன் டெவல் செய்கிறதுக்கு முதல்ல வந்து சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு மசாலா போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வைக்கணும். இப்போ அதுதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் வந்து க்ளீனான ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த சிக்கனை எடுத்த சிக்கனை நான் வந்து இப்போ போட்டுக்கொள்ளுறேன். தண்ணியல் இல்லாமல் எடுத்து போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து எலும்பில்லாத தனி சிக்கனில் தான் நான் இன்றைக்கு வந்து சிக்கன் டெவல் செய்ய போகிறேன். இதில் வந்து முதல்ல வந்து நான் கொஞ்சமாக தேசி புளி விடுறேன். இப்போ வந்து இதில் மஞ்சத்தூள் போடுறேன். ஆல்ரெடி நான் கல்லுப்பும் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்தபடினால நான் இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து இப்போ நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இந்த சிக்கனுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நான் மிளகாய் தூள் போட்டுக்கொள்ளுறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் வந்து தயிர் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கொள்ளுறேன். கணக்காக போட தேவையில்லை, ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் காணும். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க போகிறேன். ஒரு ஒன் ஹவருக்கு இது இப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்கட்டுக்கு நல்லா இந்த மசாலா ஊறி சிக்கனில் நல்லா உப்பு தேசி புளி எல்லாம் இந்த சிக்கனில் ஊறி நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இந்த மசாலா வந்து நல்லா ஊறட்டுக்கும். இப்போ இதை நாங்கள் ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவருக்கு ஊற வைப்போம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சிக்கன் டெவல்லாம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யலாம். இந்த டெவல் வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி தான் நான் உங்களுக்கு இந்த டெவல் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு வந்து தக்காளி பழம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வெங்காயம் ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து கறி மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து குடமிளகாய் அதை எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இது சிக்கன் வந்து ஆல்ரெடி நான் மசாலாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க இந்த சிக்கன் டெவல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் எண்ணெய் விட்டுட்டேன் சட்டியில். இப்போ நாங்கள் மசாலாவை போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நான் இந்த சிக்கனை எடுத்து இதில் போட்டுக்கொள்ளுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் இதை பொரிச்செடுப்போம். இப்போ இது நல்லா பொரியட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா பொரிஞ்சிட்டது. ஆகவும் நல்லா பொரிய விடக்கூடாது, நல்லா சாஃப்டாக பொரிஞ்சால் காணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பொரிஞ்சிட்டது. நாங்கள் இப்போ இதை எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதை எடுத்துட்டு இதே மாதிரி எல்லா சிக்கனையும் நாங்கள் பொரிச்செடுப்போம். இப்போ வந்து நான் சிக்கன் டெவல் செய்ய போகிறேன். அதில் வந்து நான் வந்து சிக்கன் பொரிச்ச எண்ணெயை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காண்டி நான் அந்த எண்ணெயை விட்டிருக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து சூடேறட்டுக்கும். இப்போ எண்ணெய் சூடேறிட்டது. நாங்கள் இப்போ இதில் பச்சை மிளகாய் நாலு எடுத்து வச்சுக்கேன், அதை இதில் போடுறேன். அதோட கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக நான் வந்து தூளுப்பு போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த டக்குன்னு இந்த வெங்காயம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வதங்கிடும். நான் ஆல்ரெடி ஒரு சிக்கன் டெவல் போட்டிருக்கிறேன். அது வித்தியாசமாக செய்து போட்டிருக்கேன். இது ஒரு வித்தியாசம். இது ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய மாதிரி ஒரு சிக்கன் டெவல்லாம் நான் இப்போ செய்கிறது. இதில் வந்து இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த கறி மிளகாயை போட்டுக்கொள்ளுறேன். அதோட வந்து இந்த தக்காளி பழத்தையும் போட்டுக்கொள்ளுறேன். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இது ரெண்டும் நல்லா குக் ஆகட்டுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்தால பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த குடமிளகாயை போட்டுக்கொள்கிறேன். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டுக்கும்.
இப்போ உங்களுக்கு எவ்வளவுக்கு உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதில் கட்டத்தூள் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கட்டத்தூள் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சமாக நான் உப்பு தூவிக்கொள்கிறேன். உப்பு காணாது கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டுக்கும். என்னடா போட்ட கட்டத்தூளின் பச்சை வாசனை எல்லாம் போகும் வரை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதில் இப்போ வந்து நீங்கள் அரை டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது நல்லா ஒரு நல்லா குக் ஆகட்டுக்கும். இது பார்த்தீங்களாண்டா ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யலாம். இதில் வந்து நான் எந்த ஒரு சோஸும் விட இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிட்டுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் பொரித்தெடுத்து வச்சிருக்கிற இந்த சிக்கனை இதில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான சிக்கன் டெவல் ரெடி ஆயிட்டுது. இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் நல்ல வடிவாக ரெடி ஆயிட்டுது. நான் இப்போ சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை விட்டு எடுத்தீங்களான்னு சொன்னால் சூப்பரான ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடிய ஒரு சிக்கன் டெவல் ரெடி ஆயிட்டது பாருங்க. இப்போ நாங்கள் அடுப்பு ஓ பண்ணிட்டு இது சர்விங் பவுலுக்கு மாற்றுவோம். சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா சூப்பரான டேஸ்டியான சிக்கன் டெவல் ரெடி ஆகிட்டது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.